சங்கர் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த போது அவர் நீங்கள் பேசணும்னு சொல்லவே இல்லை நீங்கள் மேடைக்கு வர்றீங்க சிலருக்கு பரிசு தர்றீங்க அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருந்தாரு அப்புறம் அவரோட தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருந்தது பகிர்ந்துக்கிட்டு இருந்தது அப்புறம் தொடர்ந்து நீண்ட காலமாக வந்து இந்த ஓடிடி பற்றியும் இது இது செய்ய போற நன்மைகள் பற்றியும் அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு வந்தார் இன்னைக்கு இந்த இணையதள வளர்ச்சி எல்லாத்தையுமே ஒரு படிக்கிற ஒரு இருந்து எல்லாத்தையுமே படித்து பார்த்து புரிஞ்சுக்கிற ஒரு இருந்து இன்னைக்கு பார்க்குற ஒரு தலைமுறை வந்துட்டாங்க எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தலைமுறை வந்தாச்சு பெரும்பான்மையான பெற்றோர்களுடைய மிகப்பெரிய கவலையா இருக்கிறதே வந்து கொடுத்த எப்படி திரும்ப வாங்கிறது குழந்தைகள் கையில் நான் கொடுத்த இந்த போனை எப்படி திரும்ப வாங்குறது ஒரே அறையா இருக்கு ஆனா தனித்தனி அறையா இருக்கு ஒரே வீடா இருக்கு ஒரே அறையா இருக்கு ஆனால் அந்த வீட்டுக்குள்ள வந்து தனித்தனி அறைகள் இருக்கு அப்பா சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் அம்மா சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் டீச்சர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் யார் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் கூகுள் சொன்னால் உடனே கேட்கிறான் ஸோ இப்படி ஒரு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இணையதளத்தின் மூலமாக கதைகள் அதன் மூலமாக கருத்துக்கள் நல்ல செய்திகள் மக்களை போய் சேருவதற்கான ஒரு பக்கமும் நடந்துக்கிட்டு இருக்குது ஸோ அந்த வகையில் சினிமாவுக்கு ஒரு புதிய வெளிச்சமாக இந்த ஓடிடி இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு இந்த புதிய எல்லா புதிய டெக்னாலஜி வழியாகவும் நம்முடைய தமிழ் கதைகள் போய் மக்களை சேர்றதுதான் இது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மத்தியில் இப்போ தோன்றி இருக்கக்கூடிய இந்த புதிய நிறுவனத்தின் மூலமாக என்ன நன்மை உண்டாகும் நான் நம்புகிறேன்னா நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் நம்ம எங்கெல்லாம் வாய்ப்பின் கதவு அடைக்கப்படுதோ அங்கே ஒரு புதிய வாசல் திறந்துக்கிட்டே காலமும் விஞ்ஞானமும் செஞ்சுக்கிட்டே இருக்கு ஸோ அந்த வகையில் இந்த ஓடிடி பிளஸ் இந்த மீடியா வழியாக நிறைய தமிழ் கலைஞர்கள் உலக மக்களோட போய் உரையாடுறதுக்கு தன் கதைகளை வழங்குவதற்கு ஒரு அடிப்படை தளம் உருவாகுகிற இந்த நேரத்தில் இதில் நான் கலந்து கொண்டு அவர்களை வாழ்த்துவது எனக்கு ரொம்ப உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கு இது ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நாளாகவும் நான் பார்க்கறேன் என்னதான் சினிமா என்பது ஒரு பெரிய திரைக்கான ஒரு அனுபவம் திரையரங்குக்கான மிகப்பெரிய அனுபவம் ஆனா காலத்தின் துரதிருஷ்டம் என்னன்னா குறிப்பா உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்லை என்னைக்கு மூன்று நாட்கள் ஐநூறு திரையரங்கம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு சினிமாவுக்கான வெளியீட்டு விதி வந்துச்சோ அந்த விதியில் சிறுபடங்கள் கதைப்படங்கள் பெண்களுக்கான படங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு ஏன்னா முதல் மூணு நாளில் திரையரங்கு நிறையணும் முதல் காட்சியே நிறையணும் அப்படின்னு நட்சத்திர அந்தஸ்து இல்லாத படங்களுக்கு நிச்சயம் கூட்டம் வராது அப்போ பிஞ்சு பூ காய் கனி அந்த நாலு இருக்க அமௌத்து டாக்காயி பேசி மக்கள் வந்து தேட்டரில் வந்து நிற்கிற வரைக்கும் அந்த படங்களை திரையரங்குகளில் தாங்கி பிடிக்க முடியாது அப்ப மூணு நாள் அறநூறு தேட்டர் ஐநூறு தேட்டர் அப்படிங்கிற அந்த வியா வியாபார விரிவுகள் இல்லை அந்த வியாபார விரிவு தான் நிறைய சிறிய படங்களுக்கு ஆனால் கதவுகளை வந்து அடைச்சிருச்சு ஆனால் அப்படி அடைத்தாலும் கலையோட வேலையை மேலும் மேலும் முயற்சி பண்ணி வெளியில் வர்றது தான் ஸோ அப்படி நிராகரிக்கப்பட்ட படங்கள் இந்த ஓடிடி வழியாக அதில் தன் வாழ்க்கையை பணையம் வைத்திருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு புது வெளிச்சம் தரும் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வணக்கம் ஸோ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட்ஃபார்மாக இருக்கும் மிக்ஸ்ட் லெவலான பிளாட்ஃபார்மாக இருக்கும் எல்லா மாதிரியான ஆடியன்ஸுக்குமான ஒரு பிளாட்ஃபார்மாக உருவாக்குறதுக்கான பல முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம் அதில் வந்து கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்னைக்கு போட்ட ரெண்டு கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அதே போல் நல்ல நல்ல தரமான வித்தியாசமான கண்டென்ட்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம் இதோடைய சப்ஸ்கிரிப்ஷன் வரும் இருபத்தொம்பது ரூபா தான் ஒரு மாசத்துக்கு அதனால நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம் இன்னும் ஒரு மாதம் பார்த்துக்கு நல்லா அடுத்த மாதம் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அடுத்த நல்ல கண்டென்ட் கொடுப்போம் ஏன்னா எங்களுக்கு தெரியும் இந்த சப்ஸ்கிரைபர் குறைஞ்சி போச்சுன்னா எப்படி ஏன் குறைஞ்சி போச்சுன்னு அதனால நிச்சயமா நல்ல கண்டென்ட் கொடுக்கறதுக்கான முயற்சி பண்ணுறோம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அதோட இந்த பிளாட்ஃபார்ம் வந்து இன்னொரு விஷயம் ஒரு அக்ரகேட்டராக ஒர்க் அவுட் பாருங்க நிறைய சின்ன சின்ன பிளாட்ஃபார்ம்ஸ் இதில் கொண்டு வரப்போம் எங்களுக்கு கொண்டு வரதுனால என்னென்னா தனித்தனியாக இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாருடைய கண்டென்ட் வந்து ஒரு அக்ரகேட்டர்கள் வரும்போது ஒரு சின்ன பேமெண்ட்ல எல்லா சேனல்ஸும் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுக்கான வேலைகள் ஒரு அஞ்சு ஓடிடி சைன் அப் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த ஓடிட்டிங்க சப்போர்ட் பண்ணுங்க ஸோ நீங்க பார்த்த படங்களை பற்றின ஒப்பீனியன் வந்து உங்களுக்கு எழுதுங்க இதில் ஏதாவது நிறைவுகள் இருந்தால் நான் அப்போ டெய்லி வந்துட்டு போகிறாங்க தான் கிட்ட நீங்கள் மிக்க நன்றி வணக்கம் உங்க எல்லாரையும் பாக்குறது ரொம்ப சந்தோஷம் தேங்க்ஸ் ஃபார் கமிங் இது நான் கேபிள் சங்கர் சார்பாகவே சொல்லுவேன் பிகாஸ் கேபிள் சங்கர்னோட என்னோட நண்பர் கிடையாது இட்ஸ் லைக் மை ஃபேமிலி இங்க வந்திருக்கிற நிறைய பேர் இப்ப நான் கேட்டேன்னா எத்தனை பேர் கேபிள் சங்கர்காக வந்திருக்கீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் கை தூக்குவீங்க அந்த அளவுக்கு கேபிளினுடைய நலம் விரும்பிகளும் நிறைய பேர் இருக்காங்க வேண்டப்பட்ட விரோதிகளும் நிறைய பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் எனக்கு அவர்கிட்ட பர்சனலா பிடிச்சது என்னன்னா ரொம்ப உண்மையான ஒரு நபர் என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும் இல்லையோ வெளிப்படையா முகத்துல சொல்றது ஒண்ணு ஒரு பெரிய குவாலிட்டி அது ரொம்ப அழகா பண்ணுவாரு இன்னொன்னு என்னன்னா நிறைய பேர் சினிமாவை காதலிப்பாங்க அப்படின்னு இவர் சினிமாவை கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணுவார் நான் பார்த்த வரைக்கும் சினிமாவை வந்து அந்த அளவுக்கு எல்லாம் எவ்வளவு தீவிரமா ஒருத்தர் காதலிச்சு நான் பார்த்ததே கிடையாது ஒரு படம் ஓடலைன்னா அந்த டேரக்டர் அந்த ப்ரொடியூசரோட இவரு பாவம் ரொம்ப உட்காந்து ஃபீல் பண்ணி அந்த படத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது சம்பந்தமே இருக்காது யார்கிட்டயோ பேசுவாரு அந்த டைரக்டர் யாரையோ மீட் பண்ண வைப்பாரு அவங்க எல்லாம் திருப்பி இவருக்கு ஏதாவது பண்றாங்களா இல்லையான்னு பட் டெஃபினெட்லி அவுட் வித் சம்திங் குட் இன்னைக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஓடிடி பிளஸ் வந்து இது ஒரு சாதாரண விழாவா பண்ணிருக்கலாம் பட் எங்களை மாதிரி இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆனர் பண்ணணும் அப்படின்றது அவருக்கு தோணுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இதுல நான் தான் இன்ஃபேக்ட் டெக்னிக்கலி லக்கி மேன் ஏன்னா எனக்கு முன்னாடி பேசின யாருக்குமே ஒரு பெரிய ஸ்டார் கிடைக்கல ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் கிடைக்கல ஆனா அதுக்குள்ள ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்ப பைரி பார்த்தேன் கிடா பாத்தேன் அவங்க எல்லாம் என் படம் பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல பட் அதை பத்தி நான் கவலையும் பட மாட்டேன் ஏன்னா அவங்களுக்கு இருந்த சூழ்நிலை எனக்கு தெரியும் வட்டார வழக்கும் நான் பாத்திருக்கேன் இந்த எல்லா படமும் நான் பாத்திருக்கேன் அது எல்லாமே டெக்னிக்கலி கேபிள் சொல்லிதான் நான் பார்த்தேன் அதுதான் உண்மை அந்த அளவுக்கு நல்ல படத்தை வந்து தூக்கி நிறுத்தணும் ட்ரை பண்ற அவருக்கு முதல்ல ஒரு நல்ல கைத்தட்டு கொடுக்கணும் நான் எப்பவுமே ஆசைப்படுவேன் அடுத்தது நிறைய பேர் சொன்னாங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப அழகான ஒரு கவிதை படிச்சேன் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் மதுரையிலையோ எங்கேயாவது ஒரு நான் சினிமா எடுக்க போறேன் அப்படின்னு கிளம்பினா போய் போடா போ எங்கேயாவது போய் ஒரு பிளாட்ஃபார்ம்ல தான் இப்ப கடைசியில் அப்படின்னு அம்மா அப்பா திட்டி அனுப்புவாங்க அப்படின்னு இன்னைக்கு டெக்னிகலி எல்லாருமே கிட்ட தான் போய் நின்றுட்டு இருக்கோம் அது ஏதோ வாழ்த்தா மாறிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பட் என் வாழ்க்கையில ஓடிடி பிளாட்ஃபார்ம் பண்ண ஒரு மேஜிக் மட்டும் நான் சொல்றேன் ஏன்னா என் வாழ்க்கையில பிரெஸ் பிளே பண்ண ஒரு ரொம்ப முக்கியமான பார்ட் இருக்கு நான் அதுக்கும் தேங்க் பண்ணனும் பட் இந்த விஷயத்தையும் நான் சொல்றேன் என் படம் கடந்த வருடம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் கொடுத்தீங்க செப்டம்பர் டுவெண்ட்டி எய்த் ஓடிடி ரிலீஸ் ஆச்சு பட் பத்து படம் சேர்ந்து வந்ததுல வந்து லக்கி மேன் ஒரு படத்தை நாங்க பொசிஷன் பண்றதுக்குள்ள டக்கு டக்குன்னு அடுத்த படங்கள் வந்துருச்சு பட் நோ குவாம்ஸ் ஆனா அந்த டுவெண்டி எய்த் ரிலீஸ் ஆகும்போது போது ஒரு மாசத்துக்கு அமேசான் பிரைம்ல கிட்டத்தட்ட ஆல் இந்தியா லெவல்ல ஸ்ட்ரீம் ஆன அமேசான் பிலிம்ஸ்ல நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர்லயே கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருந்துச்சு அந்த படம் எனக்கு முன்னாடி என்ன படம் அப்படின்னா ராக்கியா ராணின்னு ஒரு படம் கரஞ்சோ ஒரு படம் அதுக்கு அடுத்த படம் ஜெயிலர் இருந்துச்சு இந்த ரெண்டு பட்ஜெட் அப்படின்றது நீங்க என்னன்றது உங்களுக்கே தெரியும் என் படத்தோட பட்ஜெட் என்னவா இருக்கும்ன்றது உங்களுக்கும் தெரியும் பட் ஓடிடி ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்லாம் அவனுக்கு கவலை கிடையாது கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவன் எந்த படத்தையும் தூக்கி கொண்டாடுறதுக்கு தயாரா இருப்பான் ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் ட்ரிவன் பிளாட்ஃபார்ம்ஸ் வருது அப்படின்றது வந்து என்ன மாதிரி இருக்கக்கூடிய படைப்பாளிகள் இன்னும் நிறைய படைப்பாளிகளை உருவாக்கும் அதனால தான் நான் இந்த இந்த மாதிரி ஒரு தளம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா வந்தேன் அண்ட் சீனு ராமசாமி சாருக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரியல தென்மேற்கு பருவ காற்று படம் எடுத்துட்டு வரும்போது ஹலோ எஃப் அவர் விஜய் சேதுபதி அண்ட் அந்த டீம் எல்லாருமே வந்து நான் இன்டர்வியூ பண்ணிருக்கேன் ஐ திங்க் அந்த இன்டர்வியூ முடிட்டு தான் அவங்க வந்து போனாங்க ஃபர்ஸ்ட் ஷோக்கே போனாங்க எனக்கு இன்னும் நான் சொல்றேன் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா படம் ஓடுது ஓடலன்றது அவர் கவலையே கிடையாது என் வாழ்க்கையில நான் நல்ல படம் மட்டும்தான் எடுப்பேன்னு ஒருத்தர் வந்து ஒரு தீர்மானத்தோட இருக்காரு இதுலேருந்து இன்னும் இன்னும் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் கழிச்சு கூட நீங்க பாத்தீங்கன்னா நீர்பறவை மாதிரி ஒரு படத்தை ஒரு டைரக்டரால் எடுக்க முடியாது தருமபுரி மாதிரி ஒரு படத்தை ஒரு டைரக்டரால எடுக்கவே முடியாது அவ்வளவு நல்ல படங்கள் அது அதுதான் என்னன்னா அது எப்படின்னா டெக்னிக்கலி அவர் அணில் மாதிரி அது அனில் கதை தெரியும் தெரியாது அணில் என்ன பண்ணுமா உலகத்துல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் காடுகள் வந்து அணில் தான் ஃபார்ம் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தேரி இருக்கு ஏன்னா அனில் ஏதாவது பழத்தை சாப்பிட்டுச்சுன்னா அதனுடைய விதை என்னைக்காவது நமக்கு தேவைப்படும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை புதைச்சி வச்சுட்டு அது போயிடுமா அது மறந்துடுமா டெக்னிக்கலி அப்படி அது புதச்சி வச்ச தான் மிகப்பெரிய காடுகள் ஆகி அந்த மாதிரி அவர் பண்றது எல்லாத்தையுமே நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு சோ இன்னைக்கு இந்த மேடைக்கு வந்து என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆனர் பண்ணனும் அப்படின்னு சொல்றதும் அவர் பண்ற ஒரு நல்லதுதான் நான் நினைக்கிறேன் என்னமோ தெரியல எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ஒரு ஏகலைவனா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற பாலுமஹேந்திர சார் கையால நான் ஏதோ ஒன்று வாங்க போறேன்னு எனக்கு தோணுது அவர் மூலமா வாங்குறது ஸோ ரொம்ப சந்தோஷம் அண்ட் இந்த டீம்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் குறிப்பா என் தம்பி ஜெயச்சந்திர அஷ்மி ரொம்ப அடக்கமா பேசிட்டான் இப்போ சமீபத்தில் வெளியான லேபிள் வெப்சீரிஸ்க்கும் அவங்க தான் ரைட்டர் ரொம்ப மிகப்பெரிய ரைட்டர் அவன் பார்த்தா கொஞ்சம் அமைதியா இருப்பான் பட் ஹி இஸ் கோயிங் டு பி அ டைனமிட் வெரி சோன் ஐ எம் வெரி சோன் ஹீஸ் அ டைனமிட் ரைட் நோ பட் ஸ்டில் இதுக்கப்புறம் பெருசா வெடிப்பான்னு நினைக்கிறேன் அண்ட் பிரஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் உங்க எல்லாருக்கும் தெரியுது என்ன பண்ணணும்னு அண்ட் இந்த டீமுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க இந்த டீமுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா இன்னைக்கு எல்லாரும் இருப்போம் சார் நாங்க எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம் ட்வீட் போடுவோம் பேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போடுவோம் வாழ்த்துக்கள் எல்லாம் திரிச்சிடும் ஆனா நாளைக்கு ஆபீஸ்ல நீங்க மட்டும் இருப்பீங்க அப்போ நீங்க யோசிக்க வேண்டியது என்னன்னா எந்த மாதிரி கண்டென்ட் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நான் ஒரே சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தான் வச்சிருக்கேன் இன்டென்ட் நல்லா இருக்கிற கண்டென்ட் எடுங்க வாழ்க்கை இருக்கும் அவ்வளவுதான் நான் சொல்றேன் தேங்க்யூ சோ மச் தேங்க்ஸ் பெரிய தேங்க்ஸ்